ஹரி ஓம் ஸ்ரீ ஓம் உலகி கொண்டிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி வணக்கம். இன்று நம்முடைய முன்னோர்கள் தாத்தா தாத்தா பாட்டி பாட்டி முன்னோர்கள் கனவில் வந்தால் என்ன பலன்?
ஓம் நம சிவாய.
கனவில் பலன் நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம், நிறைய பேர் நிறைய இது சொல்லலாம். அணுவ ரீதியாக நீங்கள் அணு கனவு முன்னோர்கள் வந்து தாத்தா அப்பா, நம்முடைய அப்பா அம்மா தாத்தா நம்ம பழகியிருப்போம், பேசியிருப்போம், சந்தோஷமாக வாழ்ந்திருப்போம். அவர்களாம் என்ன செய்வாங்கன்னா நம்முடைய கனவுல வரப்போகும்போது என்ன தெரியும், என்ன பலன் அப்படின்னு பார்த்துக்கலாம். சில பேர் அந்த திதி ஆடி மாதம், புரட்டாசி மாதம், அம்மாசி மாதம், ஏதோ ஒரு மாதங்களில் மாதங்களில் திதி இறந்த நாட்கள் இறந்த நாள்களில் அந்த இறந்த நேரங்களில் வந்து என்ன செய்யும், அவங்களுக்கு இறந்த காலகட்டத்தில் நேரம் வந்துருச்சுன்னா, திதி வந்துருச்சுன்னா என்ன செய்யும், அவங்க கனவுல நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த கனவுல எப்படி தெரியும்? கனவுல நல்லா சாப்பிட்ற மாதிரி, உட்கார்ற மாதிரி, பேசுகிற மாதிரி, இல்லாட்டி ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, அந்த இறந்தவங்க நம்ம கனவுல வருவாங்க. அந்த இற இறந்தவங்க கனவுல வரும்பொழுது நமக்கு திதி வந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இறந்தவர்கள் மாமிசம் கொடுப்பதோ, இறந்தவங்கள் துணி வஸ்திரங்கள் நமக்கு கொடுப்பதோ ஆகாது. தத்திரியம் கெட்ட செயல் வரப்போகிறது. இறந்தவர்கள் அந்த மாமிசமும் அல்லது இரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இரத்தத்தோடு வருவது, நாய் பாம்பு சம்பந்தப்பட்ட இந்த அசுசியமான சம்பந்தப்பட்டது அதெல்லாம் வந்துச்சுன்னா உடல் உபத்திரங்கள், உடல் சோர்வு ஏற்படும், காரியத்தடை ஏற்படும், மன உளைச்சல் ஏற்படும், எதிரி தொல்லையினால் வெறுப்புகள் உண்டாகும். இதெல்லாம் வந்து யாருனால் வருவது? முன்னோர்களால் இறந்தவர் கெட்ட சகுனங்கள் சொல்லலாம் இது. ஆனால் வரணும், வந்தால் தான் நல்லது. எந்த அளவுக்கு நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டி இறந்தவங்கெல்லாம் கனவுல வந்தாங்கனாக்கும் அவங்களுக்கு கண்டிப்பாக திதி கொடுங்க. மாகாள பட்சம், புரட்டாசி, ஆ ஆடி மாதம், தை மாதம், இந்த மாதம் மாதங்களை மகால பட்சம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதத்தில் கட்டாயம் திதி கொடுங்கள். அதுக்கு திவசம்லாம் இருங்க. அதுக்கடுத்து எந்த மாதம் திதி இறந்தது கரெக்டாக வளருற தேதியாக தேய்வுற திதியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த திதியில் கட்டாயம் திதி கொடுத்தீங்கன்னா நமக்கு அந்த காரியத்தடை, பித்ருதோஷம், திருமணத்தடைகள், புத்திர பாக்கியங்கள், மன உளைச்சல்கள், கணவன் மனைவி வம்பு வழக்குகள், வெறுப்புகள், பணம் சேராமைகள், முடக்கங்கள், கடன் தொல்லை, இதெல்லாம் வந்து என்ன செய்யும், முடக்கத்துக்கு தள்ளப்பட்டுரும். இது இல்லாமல் இருக்கணும். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை செய்யுங்க, நல்ல வாய்ப்புகளை உண்டு பண்ணிவிடும். நினச்ச காரியம் வசியம் உண்டாகும். இந்த முன்னோர்களுடைய இந்த திதினால் மோட்ச தீபம்னு சொல்லுவாங்க. அது மோட்ச தீபம் கட்டாயம் போடுங்க. அது பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா, இல்லை பெருமாள் கோயிலும் பெருமாள் மோட்ச தீபம் போடுவாள், இல்லை அவங்க தெய்வத்துக்கு போடுங்க. அது மாதிரி ஸ்ரீரங்கம் போனால் மோட்ச தீபம் போடும்போது அந்த கால திதியெல்லாம் கொடுத்துட்டு நெய் விளக்கு, சுத்தமான விளக்கில் வந்து மண் விளக்கில் நிறைய நெய்யை ஊற்றி திதி போட்டு தெற்க பார்த்து விளக்கேற்றணும். முன்னோர்களுக்கு கோயிலில் விளக்கேற்ற போகும்போது தெற்க பார்த்து மோட்ச விளக்கு, கிழக்கோ வடக்கோ ஏற்றக்கூடாது, தப்பு பண்ணுறாங்க சில பேர். கிழ தெற்க பார்த்து மோட்ச தீபம் அவங்களுக்கு வேண்டி தாத்தா தாத்தா பாட்டி பாட்டி எல்லாத்தையும் நினச்சி கோயிலில் தெற்க பார்த்து விளக்கு ஏற்றிட்டிங்கனாக்கும் அவங்களுக்கு மோட்சம் போகும். முன்னோருக்கு கிழக்கு பார்த்தோன்னா ஐஸ்வர்யம் செல்வம், வடக்கு பார்த்தீங்கன்னாக்கும் செல்வம் பொன்பொருள் ஐஸ்வர்யம் பெருகும். இது பல இருக்குது. மேற்க சுவாமிக்கு எல்லாம் இருக்கும். தெற்க மட்டும் ஏற்றும் போது தென் தென் திசை நோக்கி ஏற்றுகின்ற பொழுது அவங்களுக்கு மோட்ச விளக்கு ஆகும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? அது மாதிரி அறிவோம் ஸ்ரீயும் ஐயும் கிளியும் ஸ்ரீயும் சவ்வும் நமக அப்படி இல்லாட்டி சுவாகா அப்படி மந்திரத்தை சொன்னீங்கன்னா அந்த முன்னோருடைய ஆத்மா, அந்த அடிபட்ட ஆத்மா இருக்கும், விபத்து ஆத்மா இருக்கும், வெட்டுப்பட்ட ஆத்மா, துப்பாக்கியில் சுட்ட ஆத்மா, அது மாதிரி பல தண்டனைகள் ஆத்மா, தூக்கு போட்ட ஆத்மா, ஜலத்தில் போன ஆத்மாக்கள் எல்லா பேரும் இறந்துருப்பாங்கல்ல, அது மாதிரி ஒரு உபத்திரங்கள் இருக்கும். அதனால் பல பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுக்கு கட்டாயம் திதி கொடுங்கோ, அப்போ தான் மோட்சம். எல்லா ஆத்மாவும் ஒரே நேரத்தில் சாவுன்னு வந்தால் மரணம் இருந்தால் எல்லா நேரத்துலையும் மரணம் வந்துடும். கூடுமான வரைக்கும் நம்ம நல்லதே செய்வோம். கர்மா செய்யாமல் பாவம் சேர்க்காம சொத்து சேர்க்க வேண்டாம். இது மட்டும் செய்ய நல்லாயிருக்கும், நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். இதுவே கோடான கோடி அந்த ஆத்மாவுக்கு புண்ணியம் சேர்க்கும், நமக்கும் புண்ணியம் கிடைக்கும். அது மாதிரி கோதானம், தீவனங்கள் நிறையா கொடுக்கலாம். அது மாதிரி பிராணிகளுக்கு நிறையா கொடுங்கோ. மனங்கள் மனம் மாற்றமுடையவர்கள், மனநோய் ஒன்றியவர்களுக்கு அவங்களுக்கு சாப்பாடு போடுங்கோ. முதியவர்களுக்கு சாப்பாடு போடுங்க, முன்னோர்களை நினைத்து. அது மாதிரி இந்த மாதிரி கெட்ட கனவு வராது, காரிய தடை இருக்காது. சரிங்க. மந்திரம் எந்திரம் வந்து அது லட்சுமி நரசிம்மர் யந்திரம், மகா சுதர்சன் சக்கரம், இல்லை சிதம்பர சக்கரம், இதை வச்சு வழிபடுங்கள். அல்லது வீட்டில் விளக்கு மட்டும் ஏற்றுங்கள். சரிங்களா? அனைவருக்கும் அடியேன் கொடான கொடி நமஸ்காரம்.
ஓம் நம சிவாய.